பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Madurai Thiruparankundram மலை மீது காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது. இங்கு 1967ம் ஆண்டு வரை கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. பின்னர் இந்து இஸ்லாமியர் பிரச்சினை காரணமாக மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற தடை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து இந்து அமைப்புகள் ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி பெற்றனர். இருந்தாலும் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி போலீஸ் அனுமதிப்பதில்லை. உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே மட்டுமே தீபம் ஏற்ற அனுமதிக்கின்றனர். இதனை எதிர்த்து மதுரையை சேர்ந்த ராம ரவிக்குமார் HighCourtMadurai கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளார். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு Thiruparankundram. Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற கோர்ட் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற ஏற்பாடுகள் நடக்கவில்லை. மாறாக பிள்ளையார் கோயில் தீப மண்டபத்தில் கார்த்திகை தீபம் ஏற்ற முடிவு செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது சட்டவிரோதம், ஐகோர்ட் உத்தரவுக்கு எதிரானது. இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழாவில் Thiruparankundram மலையின் உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி சுவாமிநாதன் முன் விசாரணைக்கு வந்தது. தேவையற்ற பிரச்சினைகளை தவிர்க்கும் நோக்கில் Thiruparankundram மலையுச்சியில் தீபம் ஏற்ற முடிவு செய்யப்படவில்லை என அறநிலையத்துறை சார்பில் வாதிடப்பட்டது. அப்போது நீதிபதி யாரை கண்டு பயப்படுகிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். மனு தொடர்பாக அறநிலையத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை நவம்பர் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.